கிராமணி மக்கள் முன்னேற்ற சங்கம், கிராமணி மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் அறக்கட்டளையின் சார்பாக மாநில, மாவட்ட, மகளிர் தொகுதி ஒன்றிய நிர்வாகிகளும் யானை உறுப்பினர்களும் உங்கள் அனைவரையும் இந்த மாலை நேரத்திலே வருக வருக என வரவேற்பதிலே சங்கத்தின் சார்பாக தலைவர் என்ற முறையிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எதற்காக இந்த சங்கத்தை நாம் ஆரம்பித்தோம், நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், எதை செய்ய போகின்றோம், நம் முன்னோர்கள் எதை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள், நம்மளை போல சங்கம் உருவாக்கினார்களே அவர்களின் நோக்கம் என்ன, மற்ற சங்கத்தை பற்றி நோக்கம் நமக்கு எதற்கு என்ற ஒரு கேள்வி இருந்தாலும் கூட எதற்காக ஆரம்பித்து எத்தனை ஆண்டு காலம் அவர்கள் பிரயாணம் செய்திருக்கின்றார்கள், நாம் சங்கத்தை ஆரம்பித்திருக்கின்றோம், நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு நாம் ஒரு கேள்வியை நமக்குள்ளே எழுப்பி கேட்டுக்கொண்டால் கூட ஏன் இந்த சமுதாயம் வெளியே தெரியவில்லை, மற்ற சமுதாயம் மற்ற ஜாதியினர் வெளியே தெரியும் அளவுக்கு ஏன் தெரியவில்லை? சார் இது ஒண்ணுமா தெரியல, நிறைய சாதி ஒன்னும் தெரியாம தான் இருக்கு அப்படின்னா மற்ற ஜாதியில என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா இங்க ஒரு பெரிய விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்காரு நம்ம ஐயா. நம்ம சமுதாயத்துக்காக பண்ணல. நம்ம இவர் பேசும்போது கூட சொன்னார், அண்ணா நகர் தொகுதி தலைவர் சாதித்தது இவ்வளோ இருக்குது. கிராமணின்னா கிராமத்தை நிர்வகித்தவன், கோவிலுக்கு இடம் கொடுத்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடு என் தந்தையின் ஒரு ஆழமான ஒரு விஷயம். கிராமணி கிராமணி தென்பட்டினம், கிராமணி தென்பட்டினம் சொல்லி மிக ஆழமாக என்னிடத்திலே அவர் இறப்பதற்கு முன் அதிகமாக என்னிடத்திலே அதை சொல்லி வந்தார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா எனக்கு ரெட்ஹில்ஸ்ல ஒரு வாய்ப்பு வருது. நான் போய் அந்த கிராமிய சமுதாய ஒரு 1000 பேர் மத்தியில ஒரு சிறப்பான உரையை கொடுத்து ஒரு சின்ன டொனேஷன் கொடுத்து வரோம். அங்க ஸ்பார்க் வருது நமக்கு. ஒருவருக்கு இயக்குநர் ஆவதற்கு ஏதோ ஒரு படம் பார்த்து அந்த உணர்வு ஏற்பட்டு இயக்குநராக வருவதற்கான முயற்சிகளை செய்வார். சச்சின் டெண்டுல்கர் விளையாட்டை பார்த்து அவருடைய ஸ்டைலை பார்த்து கிரிக்கெட்டில் ஆர்வம் வந்து கிரிக்கெட் பயிற்சிக்கு செல்வார்கள். அரசியலிலே எம்ஜிஆரை பார்த்து அந்த எண்ணம் வந்து அந்த ஆர்வம் வந்து அந்த எம்ஜிஆரை வழிமுறிந்து அந்த அரசியலிலே பிரயாணம் செய்வார்கள். இப்படி பல உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். காவல்துறை கூட இந்த சூர்யாவை காக்கா காக்கா படத்துல பார்த்தோம், எனக்கு அதுக்கப்புறம் அந்த காவல்துறை ஆசை வந்துருச்சு, நான் அதனால அந்த காவல்துறை பயிற்சி எடுத்துன்னு கூட சொல்லுபவர்கள் உண்டு. அதுபோல எனக்கு அந்த இடத்துல ஸ்பார்க் வந்தது, அதற்கான முயற்சிகளை செய்தோம். அந்த ஸ்பார்க் எனக்குள் வந்ததும் எனக்கான வாய்ப்பை காஞ்சி மாவட்டம் ஆன்மீக பூமி, வரலாறு பூமி, பெரிய அரசியலுக்கு ஆணிவேர் விட்டிட்ட அண்ணா போன்றவர்கள் எல்லாம் இருந்தக்கூடிய அந்த காஞ்சி மாவட்டத்திலே ஒரு வாய்ப்பை அந்த காஞ்சி மாவட்ட நிர்வாகிகள் ஏற்படுத்தி கொடுத்து இந்த சங்கம் உருவானது. அதற்கு நீங்கள் நாம் எல்லாம் ஒரு பாராட்டை தெரிவிக்கிறோம்.
ஒருங்கிணைப்பாளர் MP மணி, துணைத் தலைவர் அண்ணன் அன்பழகன். எதுக்கு அந்த பதவி சொல்லி சொல்லி கூப்பிடணும்னா நிறைய பேருக்கு அது தெரியாம போயிடும். அதனால அந்த பேரும் இதையும் சொல்லி சொல்லி இந்த பொது வாழ்க்கையில சொல்லும் பொழுதுதான் அந்த பரிச்சயமாகும். இவர் தொகுதி தலைவர், இவர் வந்து இணை செயலாளர், அவர் துணை செயலாளர், சகோதரர் வந்து வட்ட தலைவர், அவர் கிளை வட்ட தலைவர்னு நமக்குள்ளே நாம சொல்லி வரணும். இங்க வந்தவொடனே கேலண்டர் கொடுத்துட்டு பேசிட்டு போறதுக்கான அது அது நிகழ்ச்சி அல்ல. அது அங்கே வர வச்சு ஆபீஸ்ல கொடுத்துட்டு போலாமே. புரோட்டோகால் என்பது ஒண்ணு இருக்கிறது. பொது வாழ்க்கையில சில விஷயங்கள் இப்படி செய்தால்தான் விரிவாக்கம் செய்ய முடியும். ஆக அந்த காஞ்சி மண்ணிலே உருவாக்குற காரணமாக ஒருங்கிணைப்பாளரும் துணைத் தலைவரும் காஞ்சி மாவட்ட தலைவர் லோகநாதன் அண்ணன், இணை செயலாளர் சேகர், பொருளாளர் திருநாவுக்கரசு அண்ணன், கோதண்ட அண்ணன், இப்படி நிறைய பேர் சொல்லலாம். சாந்தா மகளிரணி வடக்கு மாவட்ட தலைவி, அப்புறம் இந்த கங்காதரன் பெருமாள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக அந்த காஞ்சி மாவட்டத்தில் நம்ம உருவாச்சு. அதுக்கப்புறம் படிப்படியாக நாம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நம்மளை பற்றி வெளியே கவனிக்க ஆரம்பித்திருக்கிறார்களா இல்லையா? நீங்களே உங்க மனசாட்சியோட சொல்லணும். ஏன்னா சில நிர்வாகத்துல இருந்தெல்லாம் வந்திருக்கும். நானுமே கூட ஒரு 9 மாசம் ஒரு நிர்வாகத்துல இருந்து தான் வந்தேன். அப்போ நாம எதை நோக்கி போறோம், அது சரியாக போறோமா? நிச்சயம் 20-25% நாம் என்ன பண்றோம், சரியாக காயை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம், சரியாக நம் இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் நம் நோக்கம் வெற்றி பெறும். நம்முடைய இலக்கை நாம் நிச்சயம் அடைவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாரும் செய்யாத செய்யறோம் நம்ம சொல்லல, வெளியிலேயே சொல்றாங்க இல்லையா? விளம்பரமாக இருக்கட்டும், நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், இதை நம்ம செய்யறோம். நம்ம ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சொன்ன மாதிரி அடுத்தது செயலாளர் இருக்காரு, எனக்கு அப்புறம் பொருளாளர் இருக்காரு, துணைத் தலைவர் இருக்காரு, எங்க சித்தப்பா இணை செயலாளர் இருக்காரு, மாவட்ட நிர்வாகிகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்காங்க. எல்லாமே தலைவர் தான் செய்யணும் என்ற ஒரு தவறான ஒரு விஷயம் இங்க நம்ம சங்கத்துல நடக்குது என்பதை நான் வருத்தத்தோடு பதிவிட்டுக் கொள்கின்றேன். 3 மாத காலம் எந்த பதிவும் இல்லை என்று மாவட்ட செயலாளர் சொன்னார். ஒரு செயலை எடுத்தால் தொடர்ந்து செய்து கொண்டேதான் இருக்கணும். தொடராக செய்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும். நீங்க எல்லாரும் செய்யாம இங்க நான் இந்த சங்கம் இவ்வளவு பேர் பப்ளிசிட்டி ஆயிடாது. நான் மட்டுமே அதுக்கு காரணம் சொன்னா முட்டாள்தனம். எப்படியும் ஒரு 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 ஒருத்தரால் மட்டும் எந்த விஷயமும் செய்ய முடியாது. என் அன்புக்குரிய உறவுகள், சொந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம என்ன பண்றோம், இந்த சங்கத்தை நகர்த்தி கொண்டு போறோம். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகையால ஏதோ ஒரு விஷயத்தை இப்ப இவர் இந்த தென் சென்னை மாவட்ட தலைவர் சார், நான் அங்க போனேன், ஒரு பதிவை போடுங்க, நான் 2 உறுப்பினர் சேர்க்கிறேன், இல்ல என் தலைவரை நான் வந்து இன்னைக்கு சந்திச்சேன், இதை பத்தி விசாரிச்சோம், இதை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணுன்றதுதான் இல்லை அப்படின்றது எனக்கு ஒரு வருத்தமே தவிர மற்றபடி எந்த வருத்தமும் கோபமும் அவங்க மேலேயே இவங்க மேலே எனக்கு எதுக்கு, அதுல என்ன யூஸ் எனக்கு தெரியாதா? கிட்டத்தட்ட நானும் ஒரு 13 வருஷம் பொது வாழ்க்கையில இருக்கேன், 20 வருஷம் வியாபாரத்துல இருக்கேன். அதுல என்ன யூஸ்? எல்லோரும் வரிஞ்சு கட்டி செய்யறோம். எதற்காக செய்யறோம்?
மற்ற சங்கத்தை போல நம்மள சொல்லிடக்கூடாது. இந்த மக்கள் என்ன பண்ணணும், இந்த சங்கம் ஒண்ணு இருக்கு, நிச்சயம் நம்ம வருங்கால சந்ததியினத்துக்கு இந்த சங்கம் தான் ஏத்ததுன்னு சொல்லி யார் முடிவெடுக்கணும்? வருங்கால நம்ம கிராம சமுதாயம் முடிவெடுக்கணும். அதற்காக நாம் கடுமையாக உழைத்தால் கூட தப்பு இல்லைன்னு தான் நான் என்னோட முடிவு எடுத்துக்கிட்டு செய்யறேன். இன்னொன்னு, என்னோட கேரக்டர் ஒண்ணு எடுத்துட்டா நான் அதை விட மாட்டேன், அது வளர்ந்து கொண்டே தான் போகும். அதுக்கு சாட்சி இது 4ஆம் ஆண்டு. அதற்கு மிகப்பெரிய சாட்சி, அதற்கான மிகப்பெரிய சாட்சி மாநாடு. அந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு அத்தனை வேலைகளையும் இழுத்து போட்டு செய்த செயலாளர் அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் நிர்வாகத்தை கிடைச்சவங்கள அருமையான செயலாளர், பொருளாளர், இவருக்கு கூட பொருளாளர் பதவி கொடுத்தோம். நிறைய விஷயம் அனலைஸ் பண்ணி பார்க்குறோம். எடுத்த உடனே பொருளாளர்லாம் கொடுக்கல அவருக்கு. அவர் இந்த மேட்ரிமோனிக்கு இது பண்றாரு, ஃபண்டிங் பண்றாரு, அப்புறம் என்ன விஷயம் சொன்னாலும் அதை செய்யறாரு. இப்ப கோயம்புத்தூர்ல எனக்கு மிகப்பெரிய ஒரு 5000 பேரை சேர்த்து கொடுக்குறன்ற உறுதியை கொடுத்திருக்காரு. இந்த மாநாட்டுக்கான செலவில ஒரு பெரிய தொகையை கொடுத்திருக்காரு. எல்லாமே கலந்துருக்கணும், பொருளாதார பங்களிப்பும் இருக்கணும், ஆட்கள் இதுவும் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். சரி, நம்ம வெளியால யாரோ கொண்டு வந்து போடுறதுக்கு இவரே பொருளாளரா போடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து போட்டோம். சரியான பொருளாளர் தானே. எனவே குறை நிறைகள் என்கிட்டயும் குறை இருக்கும். நான் மட்டும் அப்படியே வானத்துல இருந்து குச்சிட்டேன், நான் வந்து பிதாமகன் புத்தனோட சிஷ்யன், நான் உங்களுக்கு எல்லாம் போதனை பண்ண வரேன்லாம் சொல்லலை. என்கிட்டயும் குறைகள் நிச்சயம் இருக்கும். கொஞ்சம் உங்களை உறக்கமா சொல்றதா கூட இருக்கலாம். 2025 எல்லோருக்கும் இனிமையான ஆண்டாக நிச்சயம் பிறக்கும். நம் சமுதாய மக்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். 25ல நிறைய விஷயம் செய்ய போறோம். 2025ல நிறைய விஷயம் நம்ம செய்ய போறோம். அதுல ஒண்ணு, யாரு வரீங்க வரல அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். நிறைய வாட்டி நான் சொல்லிட்டேன், மாசம் ஒரு தடவை ஒதுக்குங்க, நம்ம போய் ஒவ்வொருத்தரையா சந்திப்போம், ஒரு ஒரு தொகுதியா போலாம், மாவட்டமா போலாம். நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். பட் யாரும் இது வரைக்கும் அதை நீங்க கேட்கல. இந்த 2025ல இருந்து ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரம் ஞாயிற்றுக்கிழமை யார் என்னோடு வருகிறார்களோ அவர்களை அழைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு தொகுதியிலே போய் யாரா நம்ம சமுதாய சொந்தத்தை சந்தித்து மிகவும் பின்தங்கி இருப்பவர்களிடத்தில் விசாரித்து கேட்டு அவர்களுக்கு முடிந்த உதவிகளை ஒவ்வொரு மாதமும் தேடி தேடி செல்ல இருக்கின்றோம் என்பதை இந்த தருணத்திலே தெரிவிக்கிறேன். 7ஆம் மாதம், 6ஆம் மாதம், 8ஆம் மாதத்திலே 5வது ஆண்டு விழா, நம்ம சங்கத்தின் 5வது ஆண்டு விழாவை நிச்சயம் மற்ற சமுதாய தலைவர்கள் எல்லாம் அழைத்து நம் சமுதாயத்தின் பெருமையை பேச செய்வோம்.
ஒரு பையன் கேட்கக்கூடாது கிராமணி யாருன்னு. ஒரு முன்னணியில் இருக்கக்கூடிய மாற்று சமுதாய தலைவர்களை அழைத்து நம் சமுதாய பெருமையையும் ஐயா மாப்போசின் பெருமையையும் பேச வைப்பதற்கான 100% நிகழ்ச்சியை 5வது ஆண்டு விழா என்ற ஒரு தலைப்பை வைத்து நிச்சயம் நாம் அனைவரும் சேர்ந்து பெரிய நிகழ்ச்சியாக செய்து காட்டுவோம் என்று இந்த 2024 இறுதியில் உங்களிடத்திலே உறுதி அளிக்கின்றேன். இது ஒண்ணு, கேஸ் போட போறது ஒண்ணு. அப்புறம் ஜனவரி 26 குடியரசு அன்னைக்கு, குடியரசு தினம் அன்னைக்கு நம்ம நல்லசாமியோட சேர்ந்து வள்ளுவர் கோட்டத்திலே நாமும் திரளாக கலந்து கொண்டு நம்மளுடைய எதிர்ப்பையும் நம் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய இந்த அவல நிலையையும் எதிர்த்து குரல் கொடுக்கணும். நீங்க எல்லாருமே அதுல கலந்து கொள்ளணும் என்று உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சில விஷயங்களை நம்ம முன்னெடுத்து கொண்டு போறோம். திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றோம். அதற்கு முன்பதாக செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகிகள் அறிமுகமும் அந்த இளைஞர் அணியை அவர்களையும் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியும் புதிய நிர்வாகிகள் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியையும் நம்மளுடைய செயலாளர் முன்னிலையில் நடத்துவோம், நடக்கும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். செங்கல்பட்டு நிர்வாகிகள் அறிமுகம் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் திருவள்ளூர் மாவட்ட நிகழ்ச்சி, 7ஆம் மாதம் 6ஆம் மாதம் 8ஆம் மாதத்துல 5வது ஆண்டு விழா. மற்ற சமுதாய தலைவர்களை அழைத்து கிராமியோட பெருமையை விளாச விளாசன்னு விளாச வேண்டியது. டோட்டல் மீடியாவும் யாரை பத்தி பேசணும்? கிராமணி மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் நிகழ்ச்சிக்கு தொல் திருமாவளவர்கள் பங்கேற்பு. யார் பங்கேற்பு? ஆமா, அப்ப அங்க யார் பத்தி அவர் பேசுவாரு? என்னோட கருத்து உங்க கருத்தெல்லாம் நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் நிகழ்ச்சினா இதையும் ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லுவீங்க, நம்ம அதை கலந்து ஆலோசனை செய்யலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு 3 பேரை கூப்பிட்டுக்கணும். தமிழுக்காக தொண்டாட்டின ஒரு 5 பேரை கூப்பிட்டு ஐயா சிலையை கொடுத்து இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம் என்பது. அதே போல் நம்ம ஒருங்கிணைப்பாளர் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு வர்றாரு, உறுப்பினர் சேர்க்கையை ஜனவரி மாதத்திலிருந்து அதிகம் கவனம் செலுத்துவோம் என்பதையும் நாம் உறுதியாக எடுத்துக்கொள்ளணும். இந்த 24, 25ல இருந்து உறுப்பினர் சேர்க்கையை அதிகமா சேர்க்கிறதுக்கான விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும், கையில எடுத்துக்கொள்ளணும். அப்போதுதான் வன்னியருக்கு எப்படி ஒரு ஆதரவாக நம்ம ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறோமோ, தேவர் குலத்துக்கு எப்படி நம்ம சொல்லிக்கிறோமோ அப்படிதான் நம்மளையும் நம்ம என்ன பண்ணணும், வெளியில கொண்டு வர முடியும். நிச்சயம் நாம் வெளியே கொண்டு வருவோம் என்று சொல்லி முன்னெடுக்கலாம். இப்ப திருவண்ணாமலையில அதிக உறுப்பினரை சேர்ப்பதற்கான ஒரு செயலில் நம்ம செயலாளர் இறங்கியிருக்கின்றார். திருவண்ணாமலை மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், நான் ஒருங்கிணைப்பாளருக்கு சொல்லிக்கிறேன், திருவண்ணாமலை மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் உறுப்பினர் சேர்க்க போறோம். ஏன்னா அவங்களுக்கு கட்சியில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அண்ணனுக்கு. உறுப்பினர் தான் ஒரு சங்கத்தை என்ன பண்ணும், பேரமைப்பையோ சங்கத்தையோ இயக்கத்தையோ எது பலப்படுத்தும்? உறுப்பினர் தான் பலப்படுத்தும். நம்ம மற்ற எல்லாத்துலயுமே நல்லா இருக்கும். அவர் சொல்ற சில கருத்தை நம்ம ஏத்துக்கணும், வேலிடான விஷயத்தை நம்ம ஒத்துக்கணும். உறுப்பினர் சேர்க்கையில அதிகமாக கவனத்தை 25ஆம் ஆண்டுல இருந்து நம்ம என்ன பண்றோம், அதுல கவனம் செலுத்தணும். என் அன்புக்குரிய மகளிர் அணியை சார்ந்தவங்களா வந்திருக்கீங்க, எல்லாருமே இதுல இறங்கி நீங்க எல்லாம் நல்லபடியா செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு
தலைவர் முன்னிலையில் என்னுடைய உறுப்பினர் படிவமாக 100 பேரை சேர்த்திருக்கிறேன்.
சொல்லிடுறோம். 2004ல நம்ம செய்தி ஃபர்ஸ்ட் நலத்திட்டங்கள், அதாவது இவர்
இதை முன்னுதாரணமாக கொண்டு அனைவரும் இதே போல பங்களிப்பாக அவரவர்கள் சேர்த்தால் நம்முடைய
மாநில நிர்வாகி வாங்கிக்கங்கப்பா, வாங்க வாங்க. சிறப்பாக கௌரவித்த மாநில இணை செயலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.